So hello guys, welcome back to channel. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா டீ ஸ்டோனர் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த டீ ஸ்டோனர் எல்லா மான மிஷின்ஸுக்கும் வந்து, அதாவது எல்லா டைப் ஆஃபான கிரெயின்ஸ் அண்ட் நட்ஸுக்கு வந்து நிறையா யூஸ் பண்ணுறாங்க. அண்ட் then இது வந்து பீனட்ஸ்க்கும் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த கண்டென்ட் வந்து கொஞ்சம் காமன் கண்டென்ட் தான். ஸோ இது வந்து மற்ற ஃபீல்டுக்கும் வந்து நிறையா வந்து யூஸ் தான் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது ஆன ப்ராடக்ட்டுக்கு உங்களுக்கு இந்த சாண்டு, ஸ்டோனு, டஸ்ட்டு இதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணுற மாதிரியா இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வந்து கீழே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் then இது எதுக்குன்னா, இது வந்து ஃபுட் சேஃப்டிக்காக தான் இந்த மிஷின், ஓகேங்களா? அதாவது இந்த ரோஸ்டிங், ஷெல்லிங் இதெல்லாம் பண்ணுவாங்கல்ல, அதுக்கெலாம் இந்த மிஷின் அந்த டஸ்ட்டெல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு இந்த மிஷின் வந்து யூஸ் பண்ணும். ஸோ இந்த மிஷின் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பீனட்ஸை வைப்ரேஷன் டெஸ்கில் வச்சு அது வந்து வைப்ரேஷன் பண்ணும். அதுவும் எதால அந்த ஏர் இருக்கும், ஏரோட சர்க்குலேஷன் அந்த ஃபேனோட சிஸ்டத்தில் சுற்றும். அதில் அந்த ஹெவி மெட்டீரியலான எல்லாமே வந்து கீழே வந்துடும், ஓகேங்களா? இப்படி தான் இந்த மிஷின் வந்து ஒர்க் ஆகுது. அண்ட் then இந்த மிஷினோட கெப்பாசிட்டி ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா three hundred to five thousand K G per hour. And then working principle அதான் உங்கள்கிட்ட நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், வைப்ரேஷன் ப்ளஸ் ஏர், இது ரெண்டுத்துக்கு தான். அது இது இதுக்கு வந்து இப்போ கம்ப்ரஸர் ஏர்லாம் தேவைப்படாது. இது வந்து மோட்டரோட ஏர் சப்ளை தான். அதாவது எப்படி போர்மாவில் யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இது வந்து நார்மலாக மஸ்க்கு கிளீனிங் மிஷின் சொல்லியிருந்தேன்ல, அதே மாடல் தான் இதுவும். ஸோ ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. அண்ட் then இதோட மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா அதே தான், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கூட பண்ணலாம், இல்லை கார்பன் ஸ்டீலில் கூட பண்ணலாம். அண்ட் then cleaning efficiency பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நைன்டி எயிட் பர்சன்டேஜ் வந்து accuracy. And then air blow பார்த்தீங்கன்னா அதான் உங்களுக்கு வந்து ஃபேனாக மூலியமாக உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணும். அண்ட் then next பார்த்தீங்கன்னா இதோட வைப்ரேட்டர் டீஸ்டோனர் பார்த்தீங்கன்னா இது வந்து used for air flow separator. And then இந்த டீஸ்டோனர் வந்து என்ன டைப் பார்த்தீங்கன்னா அதான் அந்த ஏரை வச்சு வெயிட்லெஸ்ஸான, அதாவது லைட் வெயிட்டான ப்ராடக்டெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். And then gravity table destoner, இது வந்து heavy duty and then very high precision. அதாவது அது வந்து லைட் வெயிட்டான ப்ராடக்டை வந்து இது இது பண்ணும். இது வந்து வெயிட்டான ப்ராடக்டை அந்த மெட்டீரியலில் இருக்கிறத இது வந்து ரிமூவ் பண்ணும். ஸோ இதுக்கு தான் இந்த ரெண்டுத்துக்கும் வித்தியாசம். ஸோ இதில் வந்து டீஸ்டோனர் வந்து ஷெல் ரிமூவல் அந்த மாதிரியான நிறையா பர்பஸஸ்க்கு வந்து யூஸ் ஆகுது. ஸோ நம்ம சேனலில் நம்ம வந்து ஒரு புது அப்டேட் நம்ம விட போகிறோம். ஸோ இது வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு ஃபேவரபுளான ஒரு அப்டேட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த அப்டேட் வந்து என்றைக்கு வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா coming Friday Friday or Saturday இந்த அப்டேட் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து வரும். அண்ட் then நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் then like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் then நமக்கு வியூஸ் கொஞ்சம் வேணும். ஸோ அதுக்காக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.